இந்த இடம் கொஞ்சம் சமதளமாக இருக்குது. இங்கேயும் ஒரு குளம் தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இந்த கோட்டையில் அதிகமாக வந்து குளம்லாம் இருக்குங்க. இதுக்கு படிக்கட்டு அந்த பக்கம் இருக்குது. ஆனால் இப்போல்லாம் பழுதடைஞ்சு போனதுனால நம்ம அந்த பக்கம் போக முடியாது. இங்கே ஒரு மண்டபம். இந்த மண்டபத்துக்குள்ளே நம்ம போகலாம். மண்டபமும் ஃபுல்லாக பழுதடைஞ்சு கீழே விழுந்துருச்சுங்க. இங்கே ஒரு கோயில் இருக்குது, இன்னொரு கோயில் போகலாம். விநாயகர் கோயில், வெளியே விநாயகர் சிலை இருக்குது. இதுதாங்க அந்த கோவில். இங்கே இன்னும் வந்து வந்து வழிபட்டுட்டு தாங்க இருக்காங்க. இதுதான் அந்த கோவில். வெளியுமே இரண்டு பக்கமே வந்து விநாயகர் சிலை இருக்குது. இரண்டு பக்கம் விநாயகர் சிலை. இந்த பாறையில் பாருங்கள் ஓவியம் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ அழகாக பாறையில் ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, சிவன் சன்னதி இருக்குது. இதுதாங்க சிவன் சன்னதி. நம்ம கோட்டைக்கு பாதி தூரம் கூட இன்னும் வரலங்க. இந்த கோட்டையை நம்ம பார்க்கும்போது முக்கோண வடிவில் இருக்கும். அதாவது மூன்று குன்றுகளை இணைச்சி தான் வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க.
இங்கே ஒரு மண்டபம். இந்த மண்டபத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த காலத்தில் இந்த கோட்டையில் எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். நம்மகிட்ட குடம்லாம் இருந்தால் எடுத்துகிட்டு வந்துடுங்க, ஏன்னா வெயிலெல்லாம் ஏறவே முடியாது.
தெரியுதுங்களா கோட்டை? ஆல்மோஸ்ட் வந்தாச்சு நம்ம. ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க.